கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சபைகள் வளருவதற்கான காரணிகள் 7 என்று பார்த்தோம். அதில் முதலாவது காரணி ஜெபம். நம்முடைய ஜெபம் என்பது நமக்கு நம்பிக்கை மற்றும் விசுவாசம், தேவ பலத்தை நமக்கு அளிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிற்கும் பிதாவிடத்திலே ஜெபித்து காரியங்களை நடப்பித்தது போல நாமும் ஜெபிக்க வேண்டியது அவசியமாகிறது. சபை என்பது பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்த்து ஏற்படுத்தப்படுகிற ஒரு அமைப்பாகும். சிலர் சபை என்பது கட்டிடம் அல்ல, சபை என்பது மக்கள் இணைந்து செயலாற்றுகிற ஒரு அமைப்பு என்பார்கள். ஆனால் அவர்களே சபை கட்ட வேண்டும், நிதி தாருங்கள் என்று கேட்பார்கள். இது முரண்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இங்கு ஒரு காரியத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். கட்டிடத்தையும் மக்களையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டும் இணைந்ததுதான் சபையாகும். சபை வளர்ச்சி என்பது மக்கள் கூட்டமும் பெருக வேண்டும், கட்டிடமும் விரிவுபடுத்த வேண்டும். இந்த நிதியை பெறுவது எப்படி என்பதை பின்பு விவாதிப்போம். ஜெபம் என்பது தேவனிடத்தில் விண்ணப்பிப்பது, வேண்டுதல் செய்வது, தெரிவிப்பது, கோரிக்கை வைப்பது, மன்றாடுவது போன்ற பொருள்படும். எனவே சபை என்பதும் சபை வளர்ச்சி என்பதும் ஜெபத்தினால் கட்டப்பட வேண்டும். தனி மனித முயற்சியோ தனி மனித உதவியை நம்பி சபை காரியங்களை நடத்தக்கூடாது. காரணம், சபைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தலையாயிருக்கிறார். எனவே தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். ஜெபத்திற்கென்று தனி அட்டவணை தயாரிக்க வேண்டும். அதற்கென்று பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டும். இடைவிடாமல் ஜெபிக்க அதற்கான ஜெப வீரர்களை உருவாக்க வேண்டும். தொடர்ந்து ஜெபம் நடப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஜெபத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். நாம் திட்டமிட்ட காரியங்கள் நடந்து முடியும் வரை தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்களை பின்பற்றும் சபைகள் நல்ல வளர்ச்சி அடைகிறது. கர்த்தர் உங்கள் சபைகளை வளர்ந்து பெருக செய்வாராக.